நம்ம இன்னைக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டு புளிக்குழம்பு வைக்க போகிறோம். வெங்காய புளிக்குழம்பு. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடுகு போட்டுக்கிடுவோம். இது வந்து வெந்தயம். வெந்தயம் நம்ம புளிக்குழம்புனாலே நிறையா டைம் போடணும். கருவேப்பிலை போடுவோம். இது நல்லா கடுகும் வெந்தயமும் நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை போட்டுருவோம். நம்ம சின்ன வெங்காயத்தை நல்லா கழுவிட்டு உரிச்சிட்டு கழுவிட்டு வெட்டி வச்சுருக்கோம். வெள்ளைப்பூடும் வெங்காயம் போட்டு வச்சா நல்லாயிருக்கும். இது வந்து சின்ன வெங்காயம் வந்து தனியாக போட்டு வச்சாலும் சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம தக்காளி போடுவோம். தக்காளி ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், தக்காளி போட்டுருவோம். இது வந்து பச்சை மிளகாய். மிளகாயை வந்து கீறி வச்சுருக்கேன். கீறி கீறி தான் போட்டிருக்கேன். கத்தியை வச்சு நம்ம வெட்டி போடலாம், கைட்டை கீறியும் போடலாம். கைட்டை நசுக்கணும்னா கீறிடும். இது நல்லா வதங்குது. இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டில் உள்ள குழம்பு பொடி போடுவோம். இது நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா பொடி. இது புளியை வந்து நல்லா கரைச்சி நல்லா சலடையில் வடிகட்டி வச்சிடணும். வடிகட்டினா தான் நமக்கு வந்து அந்த மண் இன்னும் எதுவும் இருக்காது. கல் உப்பு போடுவோம். இப்போ குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும், தண்ணி ஊற்றிக்கிடுவோம். நம்ம குக்கரில் வைக்கிறதுனால நம்ம எந்த அளவு வைக்கிறோமோ அந்த அளவு அப்படியே இருக்கும், வத்தாது. அதனால நம்ம கொஞ்சம் கெட்டியாகவே வைப்போம். ரொம்ப தண்ணி எனக்கா இருந்தாலும் குழம்பு ஊற்றி சாப்பிட்றது காணாது. ஆனால் புளிக்குழம்பு வந்து நம்ம கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டாலே போதும். அதனால தான் நான் கெட்டியாக வைக்க போகிறேன். இப்போ இந்த அளவுக்கு இருக்குது, நம்ம மூடி வச்சிருக்கோம். ஒரு விசில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நம்ம வந்து ஒரு விசில் வச்சு ஆஃப் பண்ணிட்டோம். திறந்து பார்ப்போம்.
நல்லா வந்துருச்சு. வெங்காயம் வந்து நல்லாவே வந்துருச்சு. இப்படி ஒன்று ரெண்டு கிடந்தா தான் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எல்லாம் ஒன்றுமே இல்லாமல் ஊறுகாய் மாதிரி கரைஞ்சி போயிடும். இது வந்து நம்ம அந்த குக்கரை திறக்கும்போது அவ்வளோ வாசமாக இருக்கும். அந்த வெந்தயம் போட்டு தாளித்ததுக்கும் அந்த சின்ன வெங்காயத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நமக்கு வந்து சூடாக ஊற்றி சாப்பிட்றத விட ஆற வச்சு இப்போ நம்ம காலையில் வைக்கிறோம்னா மதியம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை முத நாள் வச்சு மறுநாளைக்கு மிச்சம் குழம்பு இருந்து நம்ம சாப்பிட்டோம்னாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். பழைய கஞ்சிக்கும் நல்லாயிருக்கும், சுடுசோறுலையும் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து அப்பளம் நல்லாயிருக்கும், ஊறுகாய் நம்ம துவையல் நல்லாயிருக்கும், தேங்காய் துவையலும் சூப்பராக இருக்கும். காய் வேணும்னா கேரட்டு பீட்ரூட்டு ஏதாவது பொரிச்சுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஏன்னா இதுக்கு வந்து குழம்பு வந்து புளிப்பு உரப்புமாக இருக்கும்ல, அதனால் நமக்கு கொஞ்சம் சப்புன்னு இருக்கிற மாதிரி காய்கறினா நல்லாயிருக்கும். காயும் சுருக்குன்னு இருந்துடக்கூடாது. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இந்த மண்டவெல்லம் போட்டுக்கிறோம். இது சூட்லேயே இது கரைஞ்சிரும். இது வந்து நம்ம உடனே இப்போ சாப்பிட போகிறது இல்லை, கொஞ்ச நேரம் இருக்கும். அதனால் அந்த சூட்டில் இது வந்து நல்லாவே மண்டவெல்லம் கரைஞ்சிரும். கரைஞ்ச உடனே நல்லா ஒரு ரொம்ப ஒரு மாதிரி கடுத்து இல்லாமல், புளிக்குழம்புனா ஒரு கடுப்பு தன்மையாக இருக்கும், ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு மாதிரி எரிச்சிட்டு இருக்கும். கொஞ்சம் மண்டவெல்லம் போட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ரொம்ப ஒரு மாதிரி ருசியாக இருக்கும். அதனால தான் நான் எல்லா புளிக்குழம்புக்குமே கொஞ்சம் மண்டவெல்லம் போடுவேன். சில பேர் போட மாட்டாங்க, நான் போடுவேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வெள்ளைப்பூடு வெங்காயம் போடலாம். நான் வந்து வெறும் சின்ன வெங்காயம் போட்டு இது வந்து வெந்தய குழம்புன்னு சொல்லலாம். வெங்காய குழம்புன்னு சொல்கிறத விட வெந்தய குழம்புன்னு கூட நாங்கள் சொல்லுவோம். வெந்தயம் போட்டு தாளித்து வச்சோம்னா அந்த சின்ன வெங்காயத்துக்கும் வெந்தயத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.